இதனைத் தொடர்ந்து X தளத்தில் ஒரு ஸ்பேஸில் வெங்கட் பிரபு சிறப்பு விருந்தினராகக் கலந்து கொண்டு படத்தைப் பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். வெங்கட் பிரபு பகிர்ந்து கொண்ட முக்கியமான விஷயங்கள் இங்கே. விஜய் சாரிடம் இரண்டு விதமான க்ளைமாக்ஸை சொல்லியிருந்தேன். ஆனால், விஜய் சாருக்கு சிஎஸ்கே மேட்ச்சின் போது நடக்கின்ற க்ளைமாக்ஸ்தான் பிடித்திருந்தது. ஒரு விளையாட்டுப் போட்டியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டுமே ஒன்லைனாக வைத்தே கூட முழு நீள திரைப்படங்கள் வந்திருக்கிறது. 'Final Score' மாதிரியான படங்களை நானும் பார்த்திருக்கிறேன். இன்ஸ்பிரேஷன் என்பதைக் கடந்து நம்முடைய ரசிகர்களுக்குப் பிடித்தபடி என்னுடைய பாணியில் என்னுடைய திரைக்கதையாக எப்படி இதை வடிவமைக்கிறேன் என்பதே முக்கியம். என வெங்கட் பிரபு பேசிக்கொண்டிருந்த போதே அவருக்கு ஒரு அழைப்பு வந்ததால் ஸ்பேஸிலிருந்து வெளியேறினார். மேலும் பேசியவர், படம் மொத்தமாக 3 மணி நேரம் 40 நிமிடங்களுக்கு மேல் இருந்தது. நிறைய காட்சிகளை வெட்டிதான் 3 மணி நேர நீளத்திற்குக் கொண்டு வந்தோம். ஓடிடியில் வெளியாகும் போது டைரக்டர்ஸ் கட்டாக முழுப்படத்தையும் வெளியிட முயற்சி செய்வோம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.